இல்லை, ஏற்கனவே வந்து இந்த ஆதி திராவிடர் என்ற பேரை எடுக்கணும், ஒன்று ஆதி தமிழர்னு எங்களுக்கு வைக்கணும்னு பல முறை நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
ம். ம். ம்.
இப்போ ஆதி தமிழர்னால் இன்றைக்கி வந்து ஏப்பா இவங்கெல்லாம் தெலுங்கு பேசுகிறானோ அப்படின்ற மாதிரியும் ஒரு நிலைமை வந்துருச்சு.
ம்.
அதுக்காக நாம் அந்த வார்த்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது.
ம்.
இந்த வரலாறு எப்படி சொல்லுவாங்கன்னா, எம்சி ராஜா போன்ற தலைவர்கள்லாம் அது இந்த இஷ்யூ நடக்கிற போது எங்களை வந்து திராவிடர்கள்னு இவங்க ஆமாம் திராவிடர்கள்னு பேர் வச்சோடனே அப்போது எங்களை அயோத்திதாசர் அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு, மதம் சாதி கடந்து எங்களை ஒரு பெயர் வைக்கணும்னு.
திராவிட அரசியல் பூம் ஆகுது, அதனால நான்
அப்போ இந்த இந்த பேரை அவர் அன்னைக்கு சொன்னார்.
ம்.
அது வந்து அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்பட்டு உட்பட்டு மாறும்.
மாறக்கூடியது.
அது அந்த நேரத்தில் சொன்னார். அப்போது இவங்க வந்து நீங்கள் வந்து திராவிடர்கள்லாம் நாங்கள் உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க, நாங்கள் எங்களுக்கு வந்து சுத்த திராவிடர்கள் வைங்க அப்படின்னு எம்சி ராஜா சொன்னதாகவும் எம்சி ராஜா போன்ற தலைவர் சொன்னதாகவும், அப்போ நீங்கள் சுத்த திராவிடர்னா நாங்கள் வந்து அசுத்த திராவிடர் ஆகிடுவோம், அப்படி வந்துடும் அப்படின்னும் போது சரி அப்போது மூலம் ஆதி, மூலம்னா ஆதி, அந்த மாதிரி நீங்கள் ஆதி திராவிடர்னு வச்சிங்க அப்படின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க.
ம். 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 ம்.
அதை பலர் ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்.
நீங்கள் வட மாவட்டங்களில் அப்போல்லாம் வந்து ஆதி திராவிடர்னு சர்டிஃபிகேட்டில் வரும். அது அப்போது பெரிய விழிப்புணர்வு இல்லை
ம். இல்லை, அப்படி ஒரு சமூகம் இல்லை, ஆனால் திட்டமிட்டு அப்படி வச்சாங்க
சார். இந்த அளவுக்கு அப்போ விழிப்புணர்வு இல்லை இல்லை.
ம்.